தீபாவளி கிட்ட நெருங்கிடுச்சு. இன்னும் முறுக்குக்கு மாவே அரைக்கலையா, மாவு அரைக்க போகவே முடியலையா அப்படிங்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு டேஸ்ட்டாக நீங்கள் முறுக்கை செஞ்சு சாப்பிட்றலாம். எண்ணெயும் முறுக்கு இழுக்கக்கூடாது, அதே நேரம் நல்ல மொறு மொறுன்னு இருக்குன்னு சிம்பிளாகவும் நம்ம செய்யணும். வேலை செய்கிறதும் நமக்கு அலுப்பே தெரியக்கூடாது. அதெல்லாம் எப்படி முடியும்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், மாவு அரைக்க நம்ம மில்லுக்கே போவானா, அதே மாதிரி உளுந்து மாவையும் நம்ம வறுத்து போட்டு நம்ம அரைக்க வேணாம், அதே மாதிரி அரிசி மாவையும் நம்ம அரைக்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். ரொம்ப சிம்பிளான முறையில் நான் முறுக்கு செய்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக அப்படியே ஈஸியாக புளிய வருதுண்டு. வெளியில் பார்த்தாக்கா மழையை பாருங்கள் எப்படி கடுமையாக மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழையில் நான் மில்லுக்கு போய் எங்கே மாவு அரைச்சி நான் எடுத்துகிட்டு வர்றது, கடையில் ரெடிமேடு மாவு வாங்கினாலும் நமக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இந்த உளுந்து ஒரு 3/4 கப்பு எடுத்துருக்கிறேன். உருட்டு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன், 3/4 கப்பு. இதில் நம்ம நல்லா ஒரு 2 தடவை 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். உடச்ச உளுந்தாக இருந்துச்சுனாக்கா 1 கப்பு எடுத்துக்கோங்க. உடைக்காத உளுந்து முழு உளுந்தாக இருந்துச்சுனாக்கா இதுவே 3/4 கப்பு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு 2 தடவை 3 தடவை நல்லா உங்களுக்கு அந்த அழுக்கு போகிற வரைக்கும் கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ குக்கரில் அதே மாதிரி 3/4 3/4 கப்பு, எந்த கப்பில் நம்ம அளக்குறோமோ அதே கப்பில் 3 கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 3 3/4 கப்பு நான் தண்ணி ஊற்றி காமிக்கிறேன். இந்த வீடியோ எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிகினர்ஸாக இருந்தால் கூட ஃபஸ்ட் டைம் செய்யும் போது அளவு எதுவுமே நம்மளுக்கு புரியல அப்படின்னு சொன்னாலும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு அதே மாதிரி கொஞ்சம் லேசாக சூடு வந்த பிறகு நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சிடலாம். ஏன் குக்கரில் நம்ம சோறு ஆக்கும் போது 3 விசில் வச்சா சோறு வெந்துடும். அதே மாதிரி உங்கள் குக்கரில் 2 விசில் வைக்கணுமா 3 விசில் வைக்கணுமா அப்படின்னு பார்த்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் லேசாக தண்ணி நிற்கிது, அவ்வளோதான். ஃபுல்லாக நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே பஸ்பமாக வெந்து வரணும் அப்படின்னு சொல்லுங்கள்ல, அந்த மாதிரி வெந்து வந்திருக்குது. இப்போ கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், உளுந்து எப்படி வெந்து வந்திருக்கு அப்படின்னு. உளுந்தை வறுத்துட்டுலாம் வேக வைக்கக்கூடாது, அப்படியே தான் முழுசாக போட்டு நம்ம வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், பஞ்சு பஞ்சாக நல்லா உளுந்து வெந்து வந்துருச்சு. இதை ஆறின உடனே அப்படியே எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அரிசி மாவு, அரிசி மாவுக்கு என்ன பண்ணுறது? இப்போ சாதாரணமாக இடியப்ப மாவை நான் அரைச்சி வச்சுருந்தேன். அதில் 3 கப்பு மாவை அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பார்த்தீங்கன்னாக்கா நான் இடியப்ப மாவு இடிச்சிட்டு வந்து வறுத்த மாவு தான் இது. இப்போ நீங்கள் சாதாரணமாக கடையில் விற்கிற பாக்கெட் அரிசி மாவை வாங்கினீங்கன்னாக்கா அதை லேசாக அடுப்பில் சூடு வர்றது மாதிரி வறுத்துக்கோங்க. ரொம்பலாம் செவந்து போகிற வரைக்கும் நம்ம வறுக்க வேணாம். இப்போ மாவு கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கட்டும். இப்போ நான் இடியப்ப மாவு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். உள்ளே காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சுட்டு நான் இதை அப்படியே மூடி வச்சுருவேன். எனக்கு வண்டு பூச்சி இதெல்லாம் வரவே வராது. இப்போ உளுந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா வெந்த உளுந்து அப்படிங்கிறதுனால நல்லா அப்படியே பஞ்சு பஞ்சாக நமக்கு அரைஞ்சி வந்துடும். இப்போ இதில் இந்த அரிசி மாவில் இந்த உளுந்தை சுத்தமாக நம்ம மிக்சியை நல்லா கையாலேயே அந்த மாவை வலிச்சு விட்டு எல்லா மாவையுமே இந்த அரிசி மாவில் சேர்த்துக்குவோம். 3/4 கப்பு நான் உளுந்து வேக வச்சது இதில் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி 3 கப்பு அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். பாக்கெட் மாவு கடையில் வாங்கினதாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை சேர்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ எள் கொஞ்சம் கழுவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்குவோம். எள்ளை கழுவிட்டு சேருங்க, கொஞ்சம் கல் மண்ணுலாம் தூசிலாம் இருந்தாக்கா அது வெளியாயிடும். இப்போ எண்ணெயை நம்ம சூடு பண்ணிக்குவோம். எண்ணெய் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஊற்றி சூடு பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொதித்த உடனே அதில் நம்ம வந்து இந்த மாவில் அதை சேர்க்கணும் எண்ணெய். அதனால் இப்போ பாருங்கள், ஒரு ஆப்பை ஒரு குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்து இப்போ இந்த எண்ணெயை கொதிக்க கொதிக்க இந்த மாவில் அள்ளி ஊற்றிட்டேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு வாயில் வச்சு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்லேயே உளுந்து வேக வைக்கும் போது நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். இப்போ எண்ணெயை பாருங்கள், நமக்கு கையில் சுடாமல் கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டிட்டு இந்த உளுந்து மாவு நல்லா இந்த அரிசி மாவில் கலந்து வர்றது மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதுக்கு தண்ணி பத்தாது, ஆனாலும் கொஞ்சம் பிசைஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். எந்த கப்பில் நம்ம உளுந்து மாவு நம்ம அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு அரை கப்பு தண்ணி இதுக்கு சரியாக வரும். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிசைஞ்சு எடுக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ அரிசி மாவை பிசையணும், ஃபஸ்ட்டு இப்போ தான் நாங்கள் முறுக்கு சுடுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதில் அரை கப்பு அளவு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு விட்டு எடுங்க. இப்போ பாருங்கள், மாவு எப்படி நான் பிசைஞ்சு எடுக்கிறேன் அப்படின்னு. இதில் வெண்ணெய் போட வேணாம், நெய் போட வேணாம், எதுவுமே போட வேணாம். நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி அதை நம்ம சல்லடையில் சலிச்சு அதுக்கப்புறம் நம்ம எடுக்க வேணாம். இப்படி ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடு. இந்த மெத்தடில் இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் முறுக்கை சுட்டு பாருங்கள். இப்போ இந்த மாவு ரொம்ப அழுத்தமாக வச்சுக்காதீங்க, பிசைய முடியாது. இங்கே பாருங்கள், மாவு அப்படியே வெண்ணெய் மாதிரி எப்படி இருக்குதுன்னு மாவு பொச பொசன்னு அப்படியே நமக்கு பஞ்சு மாதிரி இலங்கி வருது. இப்போ இந்த மாவை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு திரும்பி நான் ஒரு தடவை பிசைஞ்சு எடுத்தேன். இப்போ பாருங்கள், மாவு இன்னும் நமக்கு சாஃப்டாகிடுச்சு. இப்போ முறுக்கு உரலில் வச்சுட்டு உங்களுக்கு எந்த அச்சு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு முறுக்கு உரலில் அடைச்சிக்காமல் நல்லா புளிய வருதா, ஈஸியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக புளிஞ்சு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தீபாவளி முறுக்கு நம்ம சிம்பிளாக சுட்டு எடுத்துடலாம். ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி ஒரே ஒரு முறுக்கை வச்சு ஒரு காஃபியோ டீயோ நம்ம குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். தீபாவளின்னு இல்லை, எல்லா நாளுமே நம்ம இந்த முறுக்கு சாப்பிட்றது மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பொற பொறன்னு இருக்கும். இந்த முறுக்கை ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சுருந்து நம்ம சாப்பிட்லாம். அப்படி நம்ம டைரெக்டாக எண்ணெயில் புளிய முடியல அப்படின்னா இந்த மாதிரி வடவாரியை கொஞ்சம் திருப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் குட்டியாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த சின்ன உரலில் நல்லா ஒரு உருண்டை மாவு வச்சோம்னாக்கா ஒரு 2 முறுக்கு சிம்பிளாக சின்னதாக செஞ்சிடலாம். நம்ம எண்ணெய் சட்டியிலேயே செய்கிறதா இருந்தாக்கா பெரிய அளவில் ஒரே ஒரு முறுக்கு செய்வோம். இப்போ இது குட்டி குட்டியாக செய்கிறதுனால இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு 2 முறுக்கு 3 முறுக்கு நம்ம அவ்வளோதான் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் முறுக்கை புழிஞ்சு விடும்போது கொஞ்சம் அடுப்பை வேகமாக வச்சிருந்து அதுக்கப்புறமேலு புழிஞ்சு விட்டுட்டு கையை எடுத்த உடனேயே அடுப்பை கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக நம்ம மாற்றிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கரண்டியில் போட்டிருந்ததை இந்த எண்ணெயில் அப்படியே லேசாக போட்டாச்சு. மேலெல்லாம் தெறிக்கவே தெறிக்காது. இப்போ பாருங்கள், இந்த தட்டு மாதிரி உள்ளதில் புழிஞ்சு வச்சுருக்கிறதையும் இதில் போட்டுருவோம். கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி வடவாரி வச்சு கொஞ்சம் நவுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு ஒன்றோட ஒன்று அப்படியே சேராமல் இருக்கும். அப்படியே சேர்ந்தாலும் நமக்கு தனித்தனியாக வந்துடும். இப்போ கொஞ்சம் இந்த கலரில் இருக்கும் போதே எடுத்துருங்க. நம்ம எண்ணெய் சூடு இருக்கும்போது அது தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு செவந்து கொஞ்சம் நார்மலாக வந்துடும். இப்போ போடுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு முறுக்கு ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம வீட்டில் உளுந்து மாவை அரைச்சிட்டு அதே மாதிரி அரிசி மாவையும் அரைச்சி எடுத்து நம்ம புளியிற முறுக்கை விட, நம்ம மில்லில் கொடுத்து மாவை அரைச்சி செய்கிற முறுக்கை விட இது ரொம்ப சூப்பராக முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. பிழியறதுக்கும் எனக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருந்துச்சு. கை வலியே இல்லை. எப்போதும் நம்ம முறுக்கு புளியும் போது எனக்கு கையெல்லாம் வலிக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. பொற பொறப்பான முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி மைசூர் பாக்கு, காரா பூந்தி, லட்டு இந்த மாதிரி செய்கிற வீடியோலாம் நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ லாஸ்ட்டில் சின்ன சின்னதாக பாக்ஸ் வரும். அந்த பாக்ஸில் நீங்கள் தொட்டிங்கனாக்கா ஃபுல் வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய சேனலில் போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?